திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலராக இருக்கிறவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவர் பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே PhD, இந்த உன்னை நான் ஆளாக்கி உன்னை PhD ஆக்கி வச்சிருக்கிறேன். நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா, LKG படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் PhD பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லி தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள். அதிருப்தியாளர்கள் அங்க போவாங்க, அங்க போவாங்க, இங்க போவாங்கன்னா இவ்வளவு காலம் அவன் பதரா இருந்திருக்கிறான்னு அர்த்தம். நல்ல விளைந்த தானியமா இல்லைன்னு அர்த்தம். நாம அவன் நல்ல தானியம் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப ஒரு பொறுப்புக்காகவா இவ்வளவு காலமா ஒரு கட்சியில இருப்பாங்க? அப்படியெல்லாம் நான் பயப்படலை. எனக்கு நம்பிக்கை உண்டு. என் தலைமையை ஏற்றுக்கொண்ட என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் என்னிடத்திலே உரிமையாக வந்து சண்டை போடுவார்களே தவிர அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக தூற்றிவிட்டு தூர போகக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. 35 வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு, அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலராக இருக்கிறவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவர் பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே PhD, இந்த உன்னை நான் ஆளாக்கி உன்னை PhD ஆக்கி வச்சிருக்கிறேன். நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி அது? LKG படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் PhD பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். இப்ப நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லி தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் டிபேட்ல கலந்துக்கிற பல பேர் ஒன்று நேரடியாக விடுதலை சிறுத்தையா இருக்கணும், இல்லைன்னா சிறுத்தைகள் இருந்து போனவங்களா இருக்கணும். அப்படி அப்படி வலிமை பெற்றவர்களா இருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது வெறும் அரசியல் இயக்கம் இல்லை, இது கொள்கை கோட்பாடுகளை போதிக்கிற ஒரு பல்கலைக்கழகம். எனவே என்ன பொறுப்பு என்பது முக்கியம் இல்லை, நாம் யாருக்காக பணியாற்றுகிறோம் என்பதுதான் முக்கியம். மக்களுக்காக பணியாற்றுகிறோம் என்பதுதான் முக்கியம். எல்லாவற்றையும் விட புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நனவாக்குவதற்காகத்தான் இந்த களத்தில் நாம் நிற்கிறோம் என்பதுதான் முக்கியம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு. அந்த சட்டத்திற்கு பெரும் தீங்கு சூழ்ந்திருக்கிறது. அந்த தீங்கிலிருந்து மக்களையும் மண்ணையும் பாதுகாப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரு பேராயுதமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வகுத்தளிக்க பெற்ற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் நம்முடைய முதன்மையான சவால். ஒவ்வொரு பொறுப்பாளரும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான போராளி என்கிற உணர்வோடு களத்தில் கைகோர்த்து நிற்போம் என்பதை சொல்லி, அன்னையை இழந்து வாடும் தம்பி ஏகாம்பரம் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தினர் யாவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த பூண்டி ஒன்றிய செயலாளர் ஜான் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.